அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம்.
அழகாம
மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வா
ஆகணனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வாகணனே சரணம் சரணம்.
கணனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்த
சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரி. சாரதாம் சாரதாம் போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறிய உவமைகள் மற்றும் கதைகள் குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களுக்காக மிக எளிமையான முறையை பல கதைகளை சொல்லி யாரும் புதிய எளிதில் புரிய வைக்க முடியாத பெரிய கருத்துக்களை, ஆழமான சிந்தனைகளை மிக அற்புதமான முறையில் விளக்கி இருக்கின்றார். ஒரு பக்தர் பகவானிடம் கேட்டார், பகவானே, நாம் இறைவனை காண வேண்டும் என்றால் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று. அப்பொழுது பகவான் சொல்லுகின்றார், உலகியல் மனிதனுக்கு இன்பம் தரக்கூடிய பொருளின் மீது வைத்துள்ள பற்று, எந்த பொருளால் அவனுக்கு இன்பம் வருகின்றதோ அந்த பொருளின் மீது அளவற்ற அன்பை அவன் வைத்திருக்கக்கூடியது, அத்தகைய ஒரு அன்பு. ஒரு குழந்தையிடம் ஒரு தாய் கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஒரு பற்று, ஒரு சிறந்த கணவன் மீது ஒரு கற்புள்ள மனைவி கொள்ளக்கூடிய ஒரு காதல், ஒரு பற்று, அப்படிப்பட்ட மூன்றும் ஒன்று சேர்ந்த ஒரு ஏக்கம் யாரிடம் இருக்குமோ அப்படிப்பட்ட ஏக்கம் இருப்பவர்கள் எளிதில் இறைவனை காண முடியும் என்று பகவான் அற்புதமாக சொல்லுகின்றார்.
அடுத்ததாக பகவான் நரேந்திரரை பார்க்கின்றார். பார்த்து கொண்டு சொல்லுகின்றார், நரேந்திரா, உன்னை யாராவது ஏளனமாக இகழ்ந்து விட்டால் நீ என்ன செய்வாய் என்று கேட்கின்றார். அதற்கு நரேந்திரர் ஒரே அடியாக பதில் சொல்லுகின்றார். எங்கேயோ நாய் குரைக்கிறது என்று நினைப்பேன், ஏதோ நாய் குரைத்து விட்டது, குரைத்து விட்டு போகட்டும் என்று நினைப்பேன் என்று மிக கீழ்த்தரமாக சொன்னார். அப்பொழுது பகவான் சிரித்து கொண்டே சொன்னார், நரேந்திரா, அப்படி வேண்டாம், அப்படியெல்லாம் வந்து நினைக்காதே. ஏனென்றால் கடவுள் எல்லா உயிரினங்களிலும் இருக்கின்றார். எனவே உன்னை ஏளனம் செய்தவனையும் நீ வந்து கீழ்த்தரமாக நினைக்காதே. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், உனக்கு யார் நல்லவர்கள் என்று தோன்றுகின்றார்களோ அவர்களிடம் நீ நெருங்கி பழகுவதில் தவறில்லை. ஆனால் அதே சமயத்தில் கெட்டவர்களை கண்டால் எதுவும் செய்யாதே, ஒதுங்கி விடு, சற்று ஒதுங்கி சென்று விடு, அவர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னார். பகவான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகின்றார். புலி பார்ப்பதற்கு பெரிதாக இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது என்று சொல்லி யாராவது ஓடி சென்று புலியினுடைய கழுத்தை கட்டி தழுவுவார்களா? புலி என்ற பெயரை கேட்ட உடனே ஓடி விடுவார்கள் அல்லவா? அது போன்றுதான் நாம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் உலகத்தில் இருக்கின்றார்கள். நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். நல்லவர்கள், நன்மை செய்யக்கூடியவர்கள், நல்லதையே நினைத்து கொண்டிருப்பவர்களிடம் நாம் நெருங்கி பழகுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கெட்டவர்களை கண்டால் சற்று ஒதுங்கி இருப்பது நல்லது என்று சொல்லுகின்றார். ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டை பகவான் மீண்டும் சொல்லுகின்றார். காட்டில் ஒரு மடம் இருந்தது, சாதுக்கள் தங்கக்கூடிய ஒரு மடம் இருந்தது. அந்த மடத்தில் அநேக சன்னியாசிகள் தங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைமையாக ஒரு சாது இருந்து வழிகாட்டி கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் தன்னுடைய போதனையின் போது சொன்னார், எல்லா உயிர்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் இறைவன் இருக்கின்றான். எனவே எல்லோரையும் எல்லோரிலும் இருக்கக்கூடிய அந்த இறைவனை கண்டு நாம் வணங்க வேண்டும் என்று அன்றைய தினம் பாடத்தில் தெளிவாக சொன்னார். எல்லா உயிர்களிலும் பகவான் இருக்கின்றார். எல்லா உயிர்களிலும் இருக்கக்கூடிய பகவானை நாம் எளிதில் கண்டு வணங்கி சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இது போன்று நிறைய கருத்துக்களை சொல்லி அன்றைய பாடத்தை முடித்தார். சாதுக்கள் வெளியே பல இடங்களில் சென்றார்கள், பல வழியாக ஊர்களுக்குள் சென்றார்கள். அப்படியே செல்லக்கூடிய சாதுக்கள் அங்கு ஒரு நேரம் பிக்ஷை ஏற்று கொண்டு வந்து அந்த உணவை ஆசிரமத்திற்கு கொண்டு வந்து அங்கே எல்லோரும் அதை பிரித்து சாப்பிடுவது வழக்கம். இவர் அப்படியே வெளியே செல்லும் போது ஒரு பெரிய யானை அங்கிருந்து வருகின்றது. அந்த யானை வந்து மத யானை, அப்படியே வெகுண்டு ஓடிக்கொண்டு வருகின்றது. அந்த யானை மீதிருந்த யானை பாகனோ, எல்லாரும் ஒதுங்குங்கள் ஒதுங்குங்கள், ஒதுங்கி விடுங்கள், யானைக்கு மதம் பிடித்திருக்கின்றது, தூக்கி வீசிவிடும், ஒதுங்குங்கள் என்று சொல். அவன் சத்தம் போட்டானோ இல்லையோ எல்லாரும் ஓடி அங்கங்கே ஒளிந்து கொண்டார்கள். சிலர் மரத்தின் மீது ஏறினார்கள். எப்படியாவது தப்பித்தால் போதும் என்று சொல்லி சென்றார்கள். ஆனால் அதிகாலையில் இந்த வகுப்பில் இருந்த சாது ஒருவர், எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றான், அதாவது நாராயணன் இருக்கின்றான் என்று என்னுடைய குரு சொன்னார்களே, அப்பொழுது இந்த மதம் பிடித்த யானையிலும் அந்த நாராயணன் தானே இருக்கின்றான் என்று சொல்லி இரு கைகளால் வரக்கூடிய அந்த யானையை வணங்கினார். யானை ஓடி வந்தது, இந்த சாதுவை தூக்கி தூரா தூரே வீசியது. இவர் சில தூரம் சென்று விழுந்து நன்றாக அடி உதை வாங்கி கொண்டு அப்படியே கீழே மயக்கத்தோடு கிடந்தார். யானை சென்று விட்டது. உடனடியாக எல்லோரும் ஓடி சென்று எடுத்து கொண்டு வந்து, இப்படி சீடன் அடி வாங்கி விட்டானே என்று சொல்லி இந்த சீடனை கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய குருவிடம் விட்டு விட்டு அப்படியே சென்றார்கள். இவர் மயக்க நிலையில் கிடக்கின்றார்.
குரு அவருக்கு தண்ணீர் தெளித்து தண்ணீர் கொடுத்து அப்படியே விசிறி விட்டு சேவை, மற்ற சாதுக்களோடு சேவை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது மெல்ல அவருக்கு உணர்வானது திரும்பியது. திரும்பியவுடன், ஏனப்பா இப்படி செய்தாய்? அந்த யானை தான் மதம் பிடித்து கொண்டு வருகின்றது. நீ மதம் பிடித்த யானையின் முன்பு நீ நிற்பாயா? யாராவது நிற்பார்களா என்று கேட்டார். அதற்கு அந்த சீடர் சொன்னார், குருவே, தாங்கள் இன்று அதிகாலையில் போதனையின் போது சொன்னீர்கள், எல்லா உயிர்களிலும் நாராயணன் இருக்கின்றான் என்று அவனை வணங்க வேண்டும் என்று சொன்னீர்களே என்று சொன்ன. ஆமாம், நான் சொன்னேன். ஆனால் அந்த யானை, மதம் பிடித்த யானை, அதன் மீது ஒருவன் இருந்து வந்து கொண்டிருந்தானே யானை பாகன், அவனும் நாராயணன் தானே. அவன் சொன்னான் அல்லவா, மதம் யானைக்கு மதம் பிடித்திருக்கின்றது, ஓடிவிடு ஓடிவிடு என்று சொன்னான் அல்லவா? அந்த நாராயணன் சொன்னதை நீ ஏன் கேட்கவில்லை என்று சொன்னார். சுற்றி இருந்தவர்கள் சிரித்து விட்டனர். எனவே மதம் பிடித்த யானை, அதன் மீது இருக்கக்கூடியவர் சொல்லுகின்றார், இதுக்கு இதற்கு மதம் பிடித்தது பிடித்திருக்கின்றது என்று சொல்லி, அப்பொழுது நாம் வந்து விலகி கொள்வதுதான் நல்லது. எனவே கெட்டவர்களிடம் சில கெட்ட பண்புகள் இருக்கும். ஆனாலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அப்படியே சற்று விலகி சென்று விட வேண்டும். பக்தர் கேட்கின்றார், சுவாமி, அப்போ தீயவர்கள் கெடுதல் செய்ய வந்தால் நாம் அவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாதா என்று கேட்கின்றார். நாம் சும்மாதான் இருக்க வேண்டுமா என்று கேட்கின்றார். குருதேவர் சொல்லுகின்றார், தீயவர்களிடம் சற்று பார்த்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில் கொஞ்சம் தமோ குணத்தை அவர்களிடம் காட்ட வேண்டும், சற்று எதிர்ப்பை காட்ட வேண்டும், கோபப்பட வேண்டும். ஆனால் அவர்களை நாம் எக்காரணத்தை கொண்டும் தண்டிக்க கூடாது. அவர்களோடு செய்யக்கூடிய தீமையை சற்று தட்டி கேட்கலாம், ஆனால் தண்டிக்க கூடாது. அப்படி செய்தால் இன்னும் பிரச்சனைகள் பெரிதாகிவிடும். சீடருக்கு சரியாக விளங்கவில்லை. எனவே பகவான் மற்றொரு கதையை சொன்னார். ஓர் ஊரில் ஒதுக்குப்புறமாக ஒரு சின்ன காடு இருந்தது. அந்த காட்டு வழியாக நிறைய பேர் சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு பாம்பு புற்று இருந்தது. சில வேளைகளில் அங்கிருந்து அந்த பாம்பு புற்று பாம்பு புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு வெளியே வந்து கோபமாக சீறி மற்றவர்களை துரத்து துரத்து என்று துரத்தும். எனவே அந்த பக்கம் பயந்து யாரும் செல்ல மாட்டார்கள். இது நம்மை கொத்தி விடும், நம்மை தீண்டி விடும், நாம் செத்து போய் விடுவோம் என்று சொல்லி யாருமே அங்கே செல்வதில்லை. அந்த பக்கமாக சில சிறுவர்கள் ஒரு நாள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த காட்டை தாண்டி மறு ஊருக்கு செல்வதற்காக ஒரு சாது ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த சாது அந்த காட்டு வழியாக செல்ல முனைவதை பார்த்த சிறுவர்கள் ஓடி சென்றார்கள். சுவாமி, அங்கு போகாதீர்கள், அங்கு சென்றால் ஒரு பெரிய கருநாக பாம்பு இருக்கின்றது, அது உங்களை துரத்தும் அல்லது கொத்தி விடும், அது எப்பொழுதும் கோபமாக இருக்கக்கூடிய ஒரு பாம்பு. இப்ப சிறுவர்களே, நீங்கள் சென்று விளையாடுங்கள், நான் அந்த பாம்பை பார்த்து கொள்கின்றேன், என்னை அந்த பாம்பு ஒன்றும் செய்யாது, நான் பாம்பை வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தை தெரிந்து கொண்டவன், நீங்கள் உங்கள் வேலைகளை பார்த்து சென்று விடுங்கள் என்று சொல்லி சிறுவர்களை அனுப்பிவிட்டு இவர் அந்த வழியாக சென்றார். உள்ளே சென்று அந்த பாம்பு புற்றின் வழியாக நடந்து கொண்டிருந்தார். அதுவரை எந்த சத்தமும் சலனமும் கேட்காத அந்த பாம்பு என்னை பார்த்தால் எல்லோரும் ஓடி விடுகின்றார்கள், ஆனால் இவர் மட்டும் எப்படி இப்படியே என்னை தைரியமாக எதிர்கொள்ள வருகின்றார், என்னுடைய புற்று பக்கத்தில் வந்து விட்டார் என்று சொல்லி வாசலிலிருந்து குதித்து உயரமாக நின்று சீறி கொண்டிருந்தது. இப்பொழுது அங்கே வந்த அந்த சாது சன்னியாசி, அதாவது அவர் ஒரு பிரம்மச்சாரி, அவர் ஒரு மந்திரத்தை சொன்னார். அந்த மந்திரத்தை கேட்டவுடன் அந்த பாம்பு அடங்கி விட்டது, அப்படியே கீழே படுத்து விட்டது. அந்த பாம்பை பார்த்து அந்த சன்னியாசி கேட்டார், அப்பா, நீ செய்வது உனக்கே நன்றாக இருக்கிறதா? ஏன் இப்படி எல்லோரையும் துரத்துகின்றாய்? இதனால் உனக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது என்று கேட்டார். பொழுது சுவாமி, இந்த சிறுவர்கள் இங்கே வந்தால் தொந்தரவு செய்வார்கள், மற்றும் எல்லோரையும் வந்து நான் சாதுவாக இருந்தால் என் மீது என்னை ஆக்கிரமித்து எனக்கு துன்பத்தை தருவார்கள், அதனால தான் நான் வந்து துரத்துகின்றேன். இல்லை இல்லை, நீ நிறைய பேரை கடித்து துன்புறுத்தியதாக சொல்லுகின்றார்கள், இனிமேல் அப்படி செய்யாதே. உனக்கு நான் பகவானினுடைய ஒரு நாமத்தை உபதேசிக்கிறேன், ஒரு மந்திரத்தை சொல்லுகின்றேன். இந்த மந்திரத்தை சொன்னால் உனக்கு அந்த தேவையற்ற அந்த பண்புகள், சீரக்கூடிய பண்புகள் எல்லாம் உன்னிடம் குறைந்து விடும், நீ பக்தி மார்க்கத்தில் சென்று விடுவாய், எளிதில் இறை காட்சி உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஒரு மந்திரத்தை உபதேசித்துக் கொண்டார். பாம்பு அதை கேட்டது. நீ தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டிரு, சில காலம் கழித்து நான் திருப்பி வருவேன், அப்பொழுது உன்னை நான் பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றது. பாம்பும் நன்றியுடன் சரி ஐயா, சென்று வாருங்கள் என்று வழி அனுப்பியது. இந்த மந்திர உபதேசத்தை கேட்ட பின்பு இந்த பாம்பு யாரையும் தீண்டுவதில்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் அந்த பக்கமாக நடந்து செல்ல ஆரம்பித்தார்கள். இதை இந்த சிறுவர்கள் பார்க்கின்றார்கள். மொத்தத்தில் இந்த பாம்பு இறந்து விட்டதா அல்லது இது செயலற்று விட்டதா என்ன, அந்த அந்த சன்னியாசி வந்ததிலிருந்து இது மாறிவிட்டதே என்று சொல்லி சிறுவர்கள் எல்லோரும் வந்தார்கள். அந்த பாம்பினுடைய வலைப்பக்கத்திலிருந்து அதை சீண்டி பார்த்தார்கள். அது உள்ளேயே இருந்தது. அன்று சென்று விட்டார்கள். மறுநாள் வந்தார்கள். திருப்பியும் வந்து அந்த பாம்பை வந்து உபத்திரவம் செய்ய ஆரம்பித்தார்கள். குச்சி எடுப்பது, அதை அந்த வலையில் போட்டு குத்துவது, இந்த மாதிரி எல்லாம் செய்ய ஆரம்பித்தார். அது ஒன்றுமே செய்யவில்லை. ஏனென்றால் தன்னுடைய குருநாதர் யாரையும் தொந்தரவு செய்யாதே என்று சொல்லி கொடுத்ததனால் அது யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. இந்த மாணவர்களை கேட்கவா வேண்டும்? இவர்கள் சிறுவர்கள், அறிவற்றவர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஓ இது இனிமேல் கடிக்காது போல இருக்குது, பல்லை பிடுங்கி விட்டார்கள் போல இருக்குது என்று சொல்லி அந்த பாம்பினுடைய வாலை பிடித்தார்கள். அதை பொத்து பொத்தி என்று கீழே துணியை துவைப்பதை போன்று அடித்தார்கள். அது அத்தனை அடியும் தாங்கி கொண்டது. உடம்பெல்லாம் இரத்த வெள்ளமானது, காயம் ஏற்பட்டது. பாம்பு செத்து போய் விட்டது என்று சொல்லி சிறுவர்கள் ஓடிவிட்டார்.
இந்த பாம்பு மெல்ல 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 ஊர்ந்து அது அதனுடைய வலைக்குள் சென்று விட்டது. அங்கே சென்றிருந்து அந்த நாமத்தை சொல்லி கொண்டிருந்தது. தன்னுடைய குருநாதருடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த சன்னியாசி அந்த வழியாக வந்தார். வந்தவுடன் சிறுவர்கள் ஓடி வந்தார்கள். என்னப்பா நன்றாக இருக்கின்றீர்களா? இப்பொழுது அந்த பாம்பு யாரையும் தொந்தரவு செய்வதில்லையே என்று கேட்டார். அப்பொழுது சிறுவர்கள் சொன்னார்கள், இல்லை, அந்த பாம்பு செத்து விட்டது, அது யாரையும் கடிப்பதில்லை, அது இப்பொழுது செத்து போய்விட்டது என்று சொன்னார். ஆனால் இவர்கள் அடித்தது பற்றி அவர் சொல்லவே இல்லை அந்த சிறுவர்கள். இதுதான் சிறுவர்கள். அப்போ சரி, நீங்கள் சென்று விடுங்கள், நான் சென்று என்ன என்பதை பார்க்கின்றேன் என்று சொல்லி இவர் அங்கே வந்தார். மெதுவாக அந்த பாம்பு புற்றிற்குள் பார்த்தார், அதை அழைத்தார். அது மெதுவாக வெளியே வந்தது. தன் வந்து தன்னுடைய குருவுக்கு வணக்கத்தை தெரிவித்தது. கேட்டார், எப்படி எப்பா இருக்கின்றாய், நல்லா இருக்கின்றாயா என்று. அது ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. உடம்பெல்லாம் காயம் இருந்தது. என்ன நடந்தது, உண்மையை சொல்லு என்று கேட்டார். அப்பொழுது அந்த பாம்பு சொன்னது, ஐயா, தாங்கள் மந்திர உபதேசம் செய்ததிலிருந்து நான் சீறுவதில்லை, நான் யாரையும் கடிப்பதில்லை, யாரையும் துன்புறுத்துவதில்லை, அது நல்லதுதானே என்று சொன்னார். அதனால் என்னை இந்த சிறுவர்கள் தினமும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தார். நான் அவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. கடைசியாக என்னுடைய வாலை பிடித்து பல முறை கீழே போட்டு துணியை துவைப்பது போன்று துவைத்தெடுத்தார்கள். என்னுடைய தலையெல்லாம் கீறல்கள் விழுந்து விட்டது என்று. இப்பொழுது அந்த சன்னியாசிக்கு மிகுந்த வருத்தம். ஆகா, நம்ம சொன்னதுனால இவ்வளவு இது நிகழ்ச்சிகள் நடந்து விட்டதே என்று சொல்லி இப்பொழுது சொன்னாங்க, அட மடையா, நான் அவர்களை கடிக்காதே துன்புறுத்தாதே என்றுதான் சொன்னேனே தவிர உன்னிடம் சீராதே என்று நான் எப்பொழுதாவது சொன்னேனா? நீ ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும், அதற்காக உனக்கு மந்திரோபதேசம் செய். ஆனால் யாரையும் கடிக்காதே, யாரையும் துன்பப்படுத்தாதே, ஆனால் சீராதே என்று நான் சொல்லவில்லையே. உன்னுடைய இயல்பான அந்த சீற்றத்தை காட்டியிருந்தால் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளே வந்திருக்காதே என்று சொன்னார். இப்ப பகவான் இதுல இருந்து சொல்லக்கூடியது என்னன்னா, தீயவர்களை பார்த்தால், தீமைகளை செய்வதை பார்த்தால் நாம் தட்டி கேட்கலாம். அந்த தீமையை அவர்கள் செய்ததை பார்த்து வெறுப்படைந்து சில கோபப்படலாம். ஆனால் அவர்களை துன்புறுத்தக்கூடாது.
என்று பகவான் சொன்ன விஷயத்தை புரிய வைத்தார். பொதுவாக பக்தர்கள் காமினி காஞ்சனத்தில் கட்டுண்டவர்கள். அதாவது பணத்தாலும் மற்றும் உள்ள விஷயங்களாலும் தான் உலகம் இன்பம் நமக்கு தருகின்றது. பெண் சுகம் மற்றும் பணம் பொருள் இவற்றினால் வரக்கூடிய சுகம்தான் சுகம் உலகத்தில் என்று மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையினுடைய இன்பம் என்பது அதுதான் என்று நினைக்கின்றார்கள். இப்படியே அவர்கள் காலத்தை கழிக்கின்றார்கள். எங்கேயாவது எப்பொழுதாவது துன்பம் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் இறைவனை பற்றி சிந்திக்கின்றார்கள். மற்ற வேளைகளில் பொருள் தேடுவதும் இன்பம் துய்த்து வாழ்வதும் தான் வாழ்க்கை என்று நினைக்கின்றார்கள் என்று குருதேவர் சொல்லுகின்றார். அப்பொழுது சீடர் கேள்வி ஒன்றை கேட்கின்றார். அப்பொழுது அப்படியானால் இப்படிப்பட்ட இல்லறத்தார்கள் கடை தேர்வதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா குருதேவா என்று சொல்லுகின்றார். பகவான் பதில் சொல்கின்றார், ஆம், வழி இருக்கின்றது. இல்லறத்தார்கள் சத்சங்கத்தில் ஈடுபட வேண்டும். எட்டு பேர் பத்து பேர் ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பற்றி சொல்ல வேண்டும். நல்ல துறவி பெருமக்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கேட்கலாம். கோயில்களில் உட்கார்ந்து கொண்டு நல்ல விஷயங்களை சிந்திக்கலாம். இப்படி சத்சங்கத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை விட்டு தனியாக சில நாட்கள் பிரிந்து இருந்து இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டும். இறை சிந்தனையில் இருக்க வேண்டும். சில நாட்களாக தனியாக ஏதாவது ஒரு இடத்திலிருந்து இறைவனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவதாக சுய ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது நாம் எதற்காக பிறந்தோம், நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, பொருள் தேடுவதும் இன்பம் துய்ப்பதும் தான் நம்முடைய வாழ்க்கையா, வேறு எந்த ஒரு லட்சியமும் நமக்கு கிடையாதா என்றெல்லாம் வந்து நாம் வந்து சிந்தித்து கொள்ள வேண்டும். பக்தியையும் நம்பிக்கையையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆழமான பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் இருக்கின்றான் என்ற ஒரு நம்பிக்கையை எப்பொழுதும் நாம் வந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகின்றார். ராமபிரான் இலங்கையை சென்று அடைவதற்கு, வானரங்களுடன் இலங்கையை சென்று அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு பாலம் கடல் வழியாக போட வேண்டியிருந்தது. ஆனால் ஆஞ்சநேயனோ ராம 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 என்று ராம நாமத்தை சொல்லிக்கொண்டே ஒரே தாவலில் இலங்கையை சென்றடைந்தார். அப்ப நாமத்தின் மீது உள்ள ஒரு நம்பிக்கை எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்து விட்டது என்று பகவான் விளக்குகின்றார். இதுபோன்று பகவான் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சொல்லி சென்ற உவமைகள் மற்றும் கதைகள் ஏராளம் இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் அதை பற்றி சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.